சார், இப்போ இந்த சிலை வழிபாடு பொறுத்த வரைக்கும் அந்த சிலை எவ்வளோ உயரம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணணும்.
அது நம்ம போக தேவையில்லைங்க. சிலை வழிபாடை பற்றி நம்மளுக்கு எதுக்கு வேலை? அதுக்கு படிச்சுட்டு அதுக்குன்னே ஒரு ஒரு சிஸ்டமே இருக்கு இல்லைங்களா? சிலை வழிபாடுக்கு பூஜை பண்ணுறதை பற்றி நானும் நீங்களும் பேசி யூஸ் இல்லை.
அது இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, ஊர் எல்லைகள்லாம் பெரிய பெரிய சிலைகள் வச்சுருப்பாங்க. அவ்வளோ பெரிய சின்ன சிலைக்கே நம்ம பூஜை பண்ணணும். அவ்வளோ பெரிய சிலை வச்சுட்டு அதை முறையாக பூஜை பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது நெகட்டிவ் வைப்ரேஷனை உண்டாகும்.
இல்லை, அப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் முகலாயர் படையெடுத்து வந்தான். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் இடித்தான். அந்த விவகாரத்தில் இப்போ ஏன் பூஜை பண்ணது ஆயிரம் வருஷமா இல்லைங்களா? பண்ணலை. அதுக்கு முன்னால் புத்த விகாரங்கள் இருந்துச்சு. புத்தருக்கு யார் பூஜை பண்ணது அந்த விகாரத்துக்கெல்லாம்? ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நம்மளா வச்சுக்க வேண்டியதான். இத்தனையோ நம்ம பண்பாடுகள் நிறைய நம்ம வந்து நினைக்கிறோம் இந்த இந்த இது மட்டும் தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் மொத்தமாக விட்டுட்டு பரவலாக பார்க்கும்பொழுது சொசைட்டி நிறைய விஷயங்களை க கடந்து வந்திருக்குது. அப்போ ஒருத்தன் கோயிலை கட்டினவன் இடிச்சுட்டான். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்து ஒன்னொரு இதுக்குள்ளே இருக்குது, ஒன்னொரு மாத கோயிலுக்குள்ளே இருக்குன்னு போராட்டம் நடந்துச்சு. அப்போ அத்தனை ஆ எட்நூறு வருஷமாக அதுக்கு பூஜை பண்ணாமல் தானே வச்சுருந்தீங்க. அதெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பூஜை பண்ணுறது புனஸ்காரம் பண்ணுறது இறைவன் கேட்கவே இல்லை. நீங்கள் வந்து ஒரு அதாவது வந்துங்க சிம்பிள், நீங்கள் ஒரு கல் வச்சுருக்கிறீங்க, அந்த கல்லை வந்து உடச்சி, இது வந்து நான் சொல்லலை, சிவவாக்கியர் சொல்கிறாரு. அவங்க ஒரு கல்லை உடச்சி ஒரு கல்லை வந்து உங்கள் வீட்டுக்கு கீழே சாக்கடைக்கு போடுறீங்க, அதனுடைய இன்னொரு பார்ட்டை செதுக்கி சிலையாக வைக்கிறீங்க. ரெண்டுக்கும் என்ன வேல்யூ?